வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான பயிற்சியை நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு 100க்கு 90% மக்களுக்கு இடுப்பு வலி, இடுப்பில் பிரச்சனைகள் இருக்குது. இந்த இடுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்முடைய உடம்புல ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னாவே இந்த இடுப்பு தான். குறிப்பாக சொல்லணும்னா இடுப்பு, கால் முட்டி. நான் வகுப்பில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த இடுப்பும் கால் முட்டியும் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்போம். இந்த வாழ்க்கையில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் எப்போதும் கவனமாக இருக்கணும்னு நினச்சா உங்கள் இடுப்பையும் உங்கள் முட்டியும் என்ன பண்ணணும், நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஏதாவது நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் உடலுக்கு உழைப்பே இல்லாமல் போயிடுச்சு. இந்த உழைப்பில்லாத சூழலில் நம்ம என்ன செய்யணும், இந்த இடுப்பையும் இந்த கால் முட்டியையும் எப்போதுமே என்ன பண்ணணும், ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சில வேலைகளை செஞ்சால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதற்கான பயிற்சியை நான் இப்போ உங்களுக்கு தெளிவான முறையில் சொல்லிக் கொடுக்குறேன், பாருங்கள். அதோட இந்த பயிற்சி என்ன பண்ணலாம், எனக்கு இடுப்பு வலி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, என்னால் செய்ய முடியுமா முடியாதா, இது நான் செஞ்சால் ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இப்படிங்கிற ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கும். நீங்கள் யாருமே எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஏதோ இடுப்பில் பிரச்சனை இருக்குன்னா உங்களால் குனிய முடியாத அளவுக்கு இருக்கா, இல்லை எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கா, இல்லை படுத்த படுக்கையாக இருக்கீங்களா அப்படின்லாம் யோசிச்சு பாருங்கள். படுத்த படுக்கையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பயிற்சி செய்ய முடியாது. மற்றபடி எல்லாரும் இந்த பயிற்சியை செய்யலாம். இடுப்பு வலினா என்னென்னமா சொல்லலாம், டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் கம்ப்ரெஷனு, எலும்பு என்ன அப்படி உட்காந்து அழுந்தி போச்சுன்னு சொல்கிறது, அழுத்தம் கிடச்சி போச்சுன்னு சொல்கிறது, அப்புறம் டிஸ்லொகேஷன், இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணலாம், இந்த பயிற்சியை நீங்கள் செய்யலாம். எளிமையான பயிற்சி எப்படி செய்யணுங்கிறத இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த பயிற்சியை முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி உட்காரணும். இப்போ நிறைய பேரால் இந்த மாதிரி உட்கார முடியாது. இந்த மாதிரி உட்கார முடியலன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த கால் விரலில் கூட நீங்கள் இப்படி உட்காந்துக்கலாம். நீங்கள் இப்படியே உட்காந்துக்கலாம். உட்கார முடியல என்ன செய்யலாம், இந்த மாதிரி உட்காரலாம். உட்காந்துட்டு பொறுமையாக என்ன பண்ணுங்க, இந்த கையை அப்படி நீட்டணும். இப்படி நீட்டி நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே இலகுவாகுது. இந்த பயிற்சியை நீங்கள் இப்படி செய்கிறத விட இந்த கால் விரல்களை இப்படி செய்ய, இப்போ உட்காரும் போது தான் கால் விரலை இப்படி வச்சா கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி படுத்துட்டு என்ன செய்யலாம், இந்த காலை இப்படி நீட்டிக்கிட்டா கஷ்டம் தெரியாது, வலிக்காது ரொம்ப. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படி படுத்துக்கிட்டு அழகாக என்ன பண்ணலாம், இப்படி இருக்கலாம். நீங்கள் இந்த இடுப்பெல்லாம் காலில் போய் உட்காந்துருக்கான்னு கவனிக்கணும். நீங்கள் இப்படி இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். நீங்கள் இப்படி என்ன பண்ணலாம், நல்லா மடக்கி உட்காந்துக்கலாம். இப்போ ஒரு சில பேருக்கு இப்போ இந்த மாதிரி உட்கார முடியல என்ன பண்ணலாம்னா, வீட்டில் சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, அப்படின்னா யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்கள என்ன பண்ணுங்க, வந்து இந்த இடத்துல இப்படி உட்கார வைங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இப்படி படுத்துக்கிட்டு இந்த இடத்துல பொறுமையாக அவங்கள என்ன பண்ணலாம், உட்கார வைக்கலாம். இல்லை உட்காந்து கொஞ்சம் அழுத்த சொல்லலாம். பொறுமையாக அப்படி அழுத்தும் போது, அப்படி பொறுமையாக அழுத்தும் போது என்ன ஆகும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலி தானாக குறைய ஆரம்பிக்கும். சரி, இந்த ஒரு பயிற்சி ஆனா இன்னொரு பயிற்சி சொல்கிறேன். இந்த ஒரு பயிற்சியே நம்ம இடுப்பு வலியை சரி பண்ணிடுமானா கட்டாயம் சரி பண்ணணும். நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சிங்களா, குப்புற படுங்க. குப்புற படுத்துட்டு எந்திரிச்சு அப்படி அழகாக இந்த சசாங்க ஆசனம்னு சொல்லக்கூடிய இந்த ஆசனத்தில் உட்காந்துட்டு திரும்ப போய் அங்கே படுங்க. அதை நான் எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்படி குப்புற படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு இங்கே பாருங்க, அப்படியே எந்திரிச்சு இந்த காலில் வந்து அப்படி உட்காரணும். திரும்ப என்ன பண்ணுங்க, அப்படியே பொறுமையாக அப்படி படுத்துங்க. இந்த இப்படி எந்திரிக்கும் போது இப்படி வளையாதீங்க. ஏற்கனவே இடுப்பு வலி இருக்கு, நீங்கள் இப்படி வளைஞ்சுன்னா இன்னும் இடுப்பு வலி வந்துடும். அதனால வளையாமல் என்ன செய்யுங்க, அப்படியே உடம்பு பொறுமையாக தூக்கி இந்த காலில் போய் முடிஞ்சா இப்படி, இல்லைன்னா இப்படி உக்காரலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ நீங்கள் அப்படி செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகுது, உங்கள் நல்லா அந்த இடுப்பு, கீழ் இடுப்பு இருக்கு பாருங்க, கீழ் முதுகு இருக்கு பாருங்க, அதனால எப்படின்னா அது நீட்சி அடையுது. நீட்சி அடையிறதுனால அங்கே கம்ப்ரெஷன் இருந்தாலோ அங்கே வலி இருந்தாலோ என்ன ஆகும், இந்த ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி தான் தானாக அது குறைய ஆரம்பிச்சிடும். இதை குறைஞ்சது ஒரு 10 தடவை செய்யுங்க. குழந்தை இருந்தால் குழந்தை என்ன பண்ணுங்க, மேலே உட்கார வைங்க. இல்லை ஒரு பெரியவங்க இருக்காங்கன்னா பெரியவங்களால அப்படி பொறுமையாக அழுத்த சொல்லுங்கள். இல்லை பொறுமையாக அவங்களையும் உட்கார வைக்க சொல்லுங்கள். அப்படி உட்காந்து பொறுமையாக எந்திரிச்சிட்டு திரும்ப உட்காந்து ஒரு 10 முறை 12 முறை நீங்கள் செய்கிறீங்கன்னா, 12 முறைலாம் செய்ய தேவையில்ல, ஒரு 5-6 முறை செஞ்சால் போதும். காலையில் ஒரு 6 முறை செய்யுங்க, திரும்ப மதியானத்தில் ஒரு 6 முறை செய்யுங்க, இரவில் ஒரு 6 முறை செய்யுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மற்ற வேலைக்கு போங்க. இப்போ நான் வேலையை முடிச்சிட்டேன், இப்போ நான் உட்காந்து கண்டினியூஸாக ஒரு 2 hour 1 hour வேலை பார்த்தேன், சரி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி சசாங்க ஆசனம் செஞ்சுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு பயிற்சி ஒன்று சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இது குப்புறப்படுத்தமா, இதுக்கு மல்லாக்கப்படுத்தணும். இந்த மாதிரி படுத்துக்கிட்டு இந்த காலை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. முதுகு வலி இருக்கிறவங்க இப்படி காலை மடக்கி வச்சு படுத்தாவே ரொம்ப சுகமாக இதமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்படி காலை மடக்கி வச்சுட்டு என்ன செய்யணும்னா, கையை இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க. மகர ஆசனம்னு சொல்லக்கூடிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கொடுத்த ஒரு ஆசனம் தான் இது. இங்கே பாருங்கள், அப்படி பொறுமையாக இந்த பக்கம் என்ன பண்ணணும், முதுகு அப்படி தள்ளணும். அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அந்த பக்கம் இந்த மாதிரி கால்களை தூக்கி இந்த பக்கம் தள்ளும் போது என்ன பண்ணணும்? இந்த இடத்த இப்படி விரிக்கக்கூடாது. இந்த கால்கள் என்ன பண்ணணும்? இப்படி சேர்ந்து தான் இருக்கணும். கை உடம்புக்கு பக்கத்துலேயே இருக்கட்டும். இப்படிலாம் வைக்க உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி வச்சுக்கோங்க. சரியா? இல்லைன்னா இங்கே பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு பொறுமையாக நிதானமாக அப்படி கால் என்ன பண்ணுறீங்க, தொடைப்பகுதியை மட்டும் ஒரு பக்கமாக அப்படி திருப்பிட்டீங்க. இந்த மாதிரி என்னுடைய இப்போ கால் பகுதி என்ன செய்யுது? வலது பக்கம் இருக்குது. என்னுடைய முகம் எங்கே இருக்குது? இடது பக்கம் பார்த்துருக்கு. இதே என்னுடைய கால் மாறும் பொழுது பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு. திரும்ப அடுத்த பக்கம். அவ்வளோதாங்க பயிற்சி. இந்த பயிற்சி உங்களுக்கு புரியுதா?
எவ்வளோ எளிமையான பயிற்சின்னு பார்த்தீங்களா? இந்த பயிற்சி யார் வேணாலும் செய்யலாங்க. யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி இந்த பயிற்சி செஞ்சால் ரிலீஃபாக இருக்குமா இருக்காதுன்னா 100% உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், தெரியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எப்போதுமே எளிமையான பயிற்சிகள் தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக நம்மளை முதல்ல நம்ம தயார்படுத்தணும். நம்ம தயார்படுத்துதலுங்கிறது ரொம்பவே அவசியம். இப்போ நான் எடுத்த உடனே ஒரு வெயிட் ட்ரைனிங் பண்ணுறேன், இல்லை ஒரு பலமான பயிற்சியை செய்கிறேன்னா அது எங்கேயாவது போய் தசைகள் என்னது சேர்ந்து பிரச்சனை கொடுத்துடக்கூடாது. நம்ம பயிற்சியே செஞ்சு பழக்கம் இல்லைங்கும்போது ஆரம்ப நிலைகளில் இந்த முதன்மையான பயிற்சிகளாக எளிமையான பயிற்சிகளாக செஞ்சால் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அந்த எளிமையான பயிற்சிகளுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். நான் ஏற்கனவே பலவிதமான பயிற்சிகள் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த பயிற்சி நான் எதுக்காக இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, முதுகு வலி, இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பயிற்சி ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த ரெண்டு பயிற்சியும் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.